ஹை ஃப்ரெண்ட்ஸ், மழைக்கு பிறகு பார்த்திங்கன்னா சோலார் வேலியை ஃபுல்லாக சுத்தம் செய்ய ஆரம்பித்தாச்சு. ஏன்னா கிட்டத்தட்ட ஒரு 3 மாதம் மழை வந்துச்சு. அதில் நம்ம சோலாரை வந்து சரியாக பராமரிக்கலை. அதனால் மழைக்கு பிறகு ஃபுல்லாத்தையும் கம்ப்ளீட்டாக வந்து க்ளீன் பண்ண ஆரம்பித்தாச்சு. மொத்தத்தில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம சோலார் மட்டும் கிட்டத்தட்ட ஒரு 2000 2100 அடி நீளத்துக்கு நம்ம வந்து சோலார் போட்டிருக்கோம். அதுவும் ஒவ்வொரு ஏரியாவை பொறுத்து சில இடங்களில் வந்து பார்த்திங்கன்னா பண்ணி இது வந்து ஃபுல்லாக பார்த்திங்கன்னா மெயினாக யானை வரத ஏரியா ஃபுல்லாமே பார்த்திங்கன்னா ஒரு 10 லைன் போட்டிருப்போம். சில இடங்களில் வந்து பன்னி வராமல் இருக்கக்காண்டி 4 லைன் போட்டிருப்போம். அந்த அடிப்படையில் எல்லா பக்கமும் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா கிட்டத்தட்ட களைகள் வந்து ஒரு ஆள் ஒசரத்துக்கு கிட்டத்தட்ட ஒரு 3 அடி 4 அடி ஒசரத்துக்கு களைகள் அதிகமாக கிடந்துச்சு. நம்ம சரி மழை முடிஞ்சு அதை க்ளீன் பண்ணலாம்னு சொல்லி பார்த்துருந்தோம். அந்த அடிப்படையில் இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாக கம்ப்ளீட்டாக left hand side left right ரெண்டு சைடும் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு பக்கமும் கிட்டத்தட்ட ஒரு 1.5 அடி 1.5 அடி அழகத்துக்கு நம்ம ஃபுல்லாக வேலியை க்ளீன் பண்ணியாச்சு. இது போக பார்த்துக்கிட்டிங்கன்னா பொதுவாக சோலாரை பொறுத்த வரைக்கும் சோலாரில் அதிகமாக களை இருந்தாலே நமக்கு பவரோ பாயிண்ட்டோ சரியாக கிடைக்காது. ஆனால் நம்ம இவ்வளோ களை இருந்தும் நமக்கு வந்து பவர் பாயிண்ட் எல்லாமே தெளிவாக இருந்ததுக்கு நம்ம சோலாரில் ஒரு சின்ன மாற்றம் பண்ணியிருக்கோம். அது எப்படி பண்ணோங்கிறத பற்றி அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். ஏன்னா இவ்வளோ களை இருந்தும் கூட சோலார் ஃபென்ஸ் ரன்னிங் ஆகிருக்குன்னா அது நம்ம வேறு ஒரு தெளிவான வேலை பார்த்துருக்கோம். அதை வந்து நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். அடுத்தா பார்த்திங்கன்னா நம்ம ஒட்டுமொத்த சோலாரையும் கம்ப்ளீட்டாக வெட்டி முடிக்கிறதுக்கு நமக்கு குறைஞ்சபட்சம் ஒரு 3000 ரூபா அளவுக்கு செலவாயிரும். ஏன்னா கிட்டத்தட்ட ஒரு நாளைக்கு 2 லேபர் கனெக்ட் பண்ணி மொத்தம் நமக்கு ஒரு 5 நாளாக வேலை நடக்கும். கிட்டத்தட்ட ஒரு 10 லேபர் ஒரு ஆளுக்கு 300 ரூபாங்கும் போது நமக்கு 3000 ரூபா செலவாகும்.